ஏன்னா சாப்பிட்றப்ப தெரியாதனமாக டிவி போட்டோம் ஐபிஎல் மேட்ச் நடக்குது சரி தோனி சரியாக விளையாடலப்பா சொல்ல ஐபிஎல்லேருந்து மாற்றி ஒரு இதை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நடுநிலைவாதிகள்னு பேசக்கூடியதை கேட்டால் நமக்கே பயமாக இருக்குது நான் கொஞ்சம் ஃப்ரீயாக லிபரலாக நீ பேச ஆரம்பிங்கனால எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு இனி ஒரு லிபரலாக ஃப்ரீயாக அண்ணாமலேயே நான் அரசியல் பேச முடியும் செய்ய முடியும் அதான் அண்ணே கூட்டணியை பற்றி நீங்கள் ஒன்று சொன்னீங்க அவங்க ஒன்று சொன்னாங்க அண்ணே நயனாரண்ட பேச நமக்கு சிம்பிள் வழிதான் நயனாரண்ண இருக்காங்க அண்ணன் பேசுங்க என்னங்க நமக்கு எந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தின் மீதும் வன்மம் இருக்கக்கூடாது பாவம் எல்லா நிருபர்களுமே கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் அந்த ஒரு பேக்கை நீங்கள் தூக்கி பாருங்க கிட்டத்தட்ட ஆறு ஆறரை கிலோ வரும் அதை போட்டுட்டு ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு அவங்க போகணும் இன்னைக்கு காலையிலேயே எடிட்டர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே இங்கே பாருங்கள் நேற்று அமித்ஷாஜி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா எட்டு மணிக்கு நேராக அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வீட்டுக்கு போய் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார் அதை அப்படியே வாங்கிட்டு அதை அப்படியே எங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எட்டரை மணிக்கு அண்ணாமலையனை வரும்போது அவரு மாட்டுவார் உங்களுக்கு ஜெயக்குமார் என்ன என்ன அதை பதில் சொல்லணும் அண்ணா அண்ணன் அப்படி சொன்னாங்கன்னே உங்க பதில் என்னென்ன நான் ஒன்று சொல்லிடுவோம் இந்த ரெண்டு செய்தியை வாங்கிட்டு நேராக டிடிவி அண்ணன் பன்னெண்டு மணிக்கு அமமுக ஆஃபீஸ்லேருந்து வெளியே வருவார் தம்பி நேராக அவரை போய் புடையின் அண்ணே ஜெயக்குமார் அண்ணன் இது சொன்னார் அண்ணாமலை அண்ணன் இது சொன்னார் நைனார தமிழி சக்கிய நீங்க என்னைய சொல்றீங்க அவர் காலையிலேருந்து டிவி பார்த்தாரா அவர் எந்த வேலையில் இருந்தார்னு யாருக்குமே தெரியாது அவர் ஒரு கருத்து ஸோ காலையிலிருந்து இரவு வரை இன்றைக்கி தமிழக செய்தி தொலைக்காட்சியினுடைய நிருபுணர்கள் படாத பாடுபடுறாங்க இவங்கிட்ட நியூஸு இங்கே நியூஸு இங்கே நியூஸ் அதை வச்சு நைட்டு டிபேட்டு வேற அதை வச்சு ஏழு மணிக்கு டிபேட் ஆரம்பித்து அது ஏழுலேருந்து எட்டு கொன்று எட்டுலேருந்து ஒம்பது கொன்று நடுநிலைவாதிகள்னு கொஞ்சம் பேர் துக்கார வச்சுருக்குறா அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியறதில்ல பேசுகிறாங்க அதையெல்லாம் பார்க்க வேண்டிய காலக்கொடுமை நமக்கு ஏன்னா சாப்பிட்றப்ப தெரியாதனமாக டிவி போட்டோம் ஐபிஎல் மேட்ச் நடக்குது சரி தோனி சரியாக விளையாடலப்பா சொல்ல இருந்து மாற்றி ஒரு இதை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நடுநிலைவாதிகள்னு பேசக்கூடியதை கேட்டால் நமக்கே பயமாக இருக்கு நேற்று ஒரு செய்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பார்த்தேன் அண்ணாமலையும் அமித்ஷா அவர்களும் பயணம் செய்து போகிறாங்க குருமூர்த்தி அவர்கள் வரவேற்பதற்காக காத்திருக்கிறாங்க இது செய்தியா இல்லை குருமூர்த்தி அவர்களுடைய இல்லத்திற்கு அமித்ஷா அவங்க போறாங்க அவங்க கூட கட்சி நிர்வாகிகள் போறாங்க இது செய்தியா எல்லாமே சென்சேஷனல் கிளிக் பைட் உன்னை போட்டிருந்தா டப்புன்னு அதை போய் டப்புன்னு பார்த்தோம் அப்புறம் தான் தெரியும் ஓ கொஸ்டின் மார்க் ஏதோ போட்டிருக்காங்க உண்மையாலுமே அப்படி சொல்லியாரு கொஸ்டின் மார்க்கை பார்க்காம கிளிக் பண்ணிட்டோம் இந்த அல்காரதம் நீங்க நாற்பது சதவீத ஒரு செய்தி யூடியூப்பில் பார்த்தா தான் அவங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும் ஒரு யூடியூப்பில் ஒரு கண்டென்ட் வருது சகோதரர் அமர் போய் கத்தி சுற்றுறாரு ஏன்னா அவருக்குன்னு ஃபேவரட்டாக சில செட் பண்ணி வச்சிருக்காரு ஆதான் அங்கே இருக்காங்க அங்கெல்லாம் போய் பேசினதுக்கப்புறம் சரி அதான் அமர் சொல்கிறாரே போய் பார்ப்போம் அதை கிளிக் பண்ணீங்கன்னா நாற்பது சதவீதம் பார்த்தா தான் ஆதானு காசு எல்லாம் எல்லாமே அதான் எல்லாம் நல்ல நல்லவங்க தான் நல்ல வேலை செய்கிறான் உதாரணத்துக்காக நான் எடுத்துக்கொண்டேன் சகோதரர் மாதேஷ் தப்பா நினைக்க மாட்டாங்க அப்போ எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை என்ன பண்ணால் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக லிபரலாக நீ பேச ஆரம்பிங்கனால எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு இன்னி ஒரு லிபரலாக ஃப்ரீயாக அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும் செய்ய முடியும் அது எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுதுங்க அதனால கொஞ்சம் பேச்சு ஸ்டைலி நம்ம மாத்திரணும் நீ பக்குவமாக பேசுறதுக்கு நைனாரன் இருக்கிறான் அண்ணே கூட்டணியை பற்றி நீங்கள் ஒன்று சொன்னீங்க அவங்க ஒன்று சொன்னாங்க அண்ணே நைனாரன் பேசுங்க நமக்கு சிம்பிள் வழிதான் நைனாரன் இருக்காங்க அண்ணன் பேசுங்க என்னங்க என்ன இனி நம்ம பாலை மட்டும் நாம் மடிச்சா போதும் இனி பவுன்சர்ஸு டஃப் பால்ஸ்லாம் நைனாரன் பார்த்துப்பார் அவர் ஃப்ளிக் அடிக்குவார் அவர் டிஃபெண்ட் பண்ணுவார் அவர் ப்ளே பண்ணா இனி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிளிக் பைட் ரொம்ப முக்கியம் அந்த நாற்பது சதவீதம் நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும் அந்த நாற்பது சதவீதம் உங்களை பார்க்க வைக்கணும் ஸோ அதற்கு இவர்கள் படக்கூடிய பாடுகள்லாம் மீடியா துறை என்பது ரொம்ப மாறிடுச்சுங்க ஐயா ரொம்ப மாறிடுச்சு அந்த காலத்து மாதிரி இல்லை அதில் ஒரு நேர்மையை கொடுக்க முடியுமான ஜனம் தொலைக்காட்சி தொலாகிட்டு இருக்கிறாங்க இதில் ஒரு நேர்மையை கொண்டு வர முடியுமா இதில் ஒரு வெளிப்படை தன்மையை கொண்டு வர முடியுமா இதில் வெளிச்சத்தை பாய்ச்ச முடியுமான் அதனால்தான் அன்பு சொந்தங்களே நாம் இந்த நிறுவனத்துக்கு வந்தோம் முதலாம் ஆண்டு விழாவில் தட்டினோம் போனோம் அப்படின்னு சொல்றதை விட ஜனம் என்ன முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உதாரணத்தை இதர் இரண்டு உதாரணத்தை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன் அன்பு சொந்தங்களை